வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெண்ணிலா ஃப்ளேவரில் பிளாக் கரண்ட் கேக் செய்யுது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாலு முட்டை சேர்த்துக்கோங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக. அதில் வந்து butter essence, milk essence, vanilla essence மூணு எசன்ஸ் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து முட்டையோட வாசனை சுத்தமாக இருக்காது. ஒரு கப் சீனி, நான் பொடி பண்ண சீனி தான் எடுத்திருக்கேன். நான் எப்போவுமே வந்து சீனி அரைக்காமல் நான் யூஸ் பண்ணவே மாட்டேன். நான் எப்படியுமே பொடி பண்ணி தான் யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு சீக்கிரமாகவே கரைஞ்சிரும். அதனால் நீங்கள் நார்மலாக நீங்களும் பொடி பண்ண சீனி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. டேபிள் ஸ்பூன். இதில் ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ், கால் டீஸ்பூன் மில்க் எசன்ஸ், கால் டீஸ்பூன் பட்டர் எசன்ஸ் மூணுத்தையும் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக முட்டை வாசனை இருக்காது. நீங்கள் இது ஒன்று மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு முட்டை வாசனை எப்படி போயிடும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கன்ஃபார்மாக இன்ஷால்லா அது போகாது. கொஞ்சமாச்சும் இருக்கத்தான் செய்யும். நீங்கள் இந்த ரெண்டு எசன்ஸையும் நீங்கள் கேட்டு வாங்கி அதை யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு முட்டை வாசனை சுத்தமாக இருக்காது. இப்போ ஒரு கப் அளவுக்கு ஜீனி, பொடி பண்ண ஜீனி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்னா நூற்றி இருபது கிராம் அளவுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக மூணு பேட்சாக சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஜீனி வந்து நீங்கள் நார்மலாகவே நீங்கள் மூணு பேட்சாக சேர்த்துக்கலாம். நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லது. ஏன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரம் பறக்கிற மாதிரி இருக்கும். நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அழகாக பொங்கி வரும். தண்ணி ஊற்றுனதுனால பொங்காதுன்னு நினைக்க வேணாம். நம்ம கேக் ஜெல் யூஸ் பண்ண போகிறதுனால அது நீங்கள் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க, நல்லா பொங்கி வரும். ஒரு கப் மைதா எடுத்துக்கோங்க. அதை நான் பீட் பண்ணக்குள்ளே நான் அதை பீட் பண்ணிக்கிட்டே இந்த மாதிரி கொட்டுவேன். அந்த மாதிரி நீங்கள் கொட்ட வேணாம். புதுசாக செய்கிறவங்க வந்து அதை ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நாலு பேட்ச் சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி நல்லா பரகலாக பரவலாக போட்டு நீங்கள் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் இல்லை ஃபார்ம் அடங்கிருச்சு, அதாவது பஃப்னு வந்தது அடங்கிருச்சுன்னு யோசிக்க வேணாம். அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் நல்லா பீட் பண்ணுறதுல தான் இருக்குது. இல்லைன்னா உங்களுக்கு வந்து அங்கங்கே கல் மாதிரி அடைஞ்சா மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் நாலு பேட்சாக சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு தடவை பீட் பண்ணுறப்பையும் ஒரு பேட்ச் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நாலா பக்கமும் சுற்றி பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு நிமிஷம் லைட்டாக பீட் பண்ணால் போதும் அப்படின்னா உங்களுக்கு அங்கங்கே அங்கங்கே கெட்டி கெட்டியாக தெரியும். இப்போ நான் கேக் ஜெல் யூஸ் பண்ண போகிறேன். இதில் வந்து ஒரு டீ டீஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அதாவது லைட்டாக மேலே ஒரு பிஞ்சு உப்பி இருக்கிற மாதிரி இருந்தால் போதும். பாருங்கள், இந்த லைட்டாக பிஞ்சு உப்பி இருக்கிற மாதிரி இருந்தால் போதும். அது அதுக்கு கீழேயும் போட வேணாம், அதுக்கு மேலேயும் போட வேணாம். அதை நீங்கள் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை நல்லா நீங்கள் பீட் பண்ணக்குள்ள ஒரு ஆறு நிமிஷம் ஏழு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் இந்த பீட் இருந்தால் எனக்கு சீக்கிரமாகவே பீட் ஆகி கிடச்சிருச்சு. நீங்கள் நார்மலாக ஒயிட் கலரில் அந்த சின்ன பீட் இருக்குல்ல, அதை நீங்கள் பீட் பண்ணிங்கன்னா ஒரு ஏழு எட்டு நிமிஷம் வரைக்கும் தாராளமாக நீங்கள் பீட் பண்ணிக்கலாம். நான் பீட் பண்ணக்குள்ளேயே உங்களுக்கு தெரியுது பாருங்கள், அந்த இடத்துல மடிப்பு மடிப்பாக வர்றது, நல்லா லைட்டாக அந்த கேப் விழுகிறதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் காமிக்கிறேன் பாருங்கள். அதனால் நீங்கள் அதே மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம பீட் பண்ண பீட் பண்ண தான் அது வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சாஃப்டாக வரணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சாஃப்டாக உங்களுக்கு வரும்.
நீங்கள் பீட் பண்ணக்குள்ளே உங்களுக்கு அந்த மாவு டைட்டாகிறது தெரியும். நல்லா டைட்டாகவும் இருக்கும். எவ்வளோ அழகாக மடிப்பு மடிப்பாக விழுகுது பாருங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் கால் கப் அளவுக்கு வாசனை இல்லாத ஆயில் சேர்த்துக்கோங்க. கரெக்டாக அரை நிமிஷம் மட்டும் நீங்கள் பீட் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் வேண்டாம், அரை நிமிஷம் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், பேட்டர் தயாராகிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து இதை ஸ்பேச்சுலா வச்சு அழகாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தட்லேயும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சூப்பராக கிடச்சிரும். ஐம்பது டிகிரி செல்சியஸ்க்கு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. பேட்டர் அழகாக அந்த டின்னில் சேர்த்துக்கோங்க. அந்த டின்னில் கீழே மட்டும்தான் போட்டிருக்கேன். சைடில் நான் வந்து பட்டர் ஷீட் போடலை. அது தானாகவே உங்களுக்கு வந்துடும். அது நல்லா குச்சை வச்சு நாலா பக்கமும் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இல்லைன்னா குமிஞ்சா மாதிரி வரும். அதனால இந்த மாதிரி செஞ்சுட்டு ரெண்டு மூணு தடவை தட்டி விட்டுக்கோங்க. எவ்வளோ சாஃப்டான கேக் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டான கேக் ஸ்பாஞ்ச். உங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அது நான் சும்மா சும்மா வீடியோக்கு மடக்கி காமிச்சதுனால உடஞ்சிருக்கு, அதனால ஒன்றும் இல்லை. நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்குது. இந்த கேக்கு அன்னைக்கு செஞ்சது தான் பிளாக் பிளாக் கரண்ட் ஃப்ளேவரில் கேட்டிருந்தாங்கன்னு இன்ஷால்லா செஞ்சுருக்கேன். அதோட கப் கேக் ஆறு கேட்டிருந்தாங்க. அந்த ஆறு கப் கேக்கும் இதில் தான் செஞ்சுருந்தேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு இன்னும் புரிகிற மாதிரி உங்களுக்கு நிறையா வீடியோ போடுறேன். அடுத்து இந்த கேக் வந்ததுனால இந்த கேக்கும் அடுத்து இன்னொரு மினி கேக்கும் செஞ்சுருந்தேன். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you.